எப்படி கரெக்டாக வச்சு விட்டானா?
ரொம்ப அழகா வச்சு விட்டுருக்க சந்துரு.
அதான் சந்துரு. ஆ, அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்.
என்ன சந்துரு?
ஆ, இரு. ம் ம் ஆஃபீஸில் நம்ம மனோஜ் இருக்கான்ல, அவன் பாபநாசம் பக்கத்துல கற்பராச்சாம்பிகை கோயில்னு ஒரு கோயில் இருக்காமா. அங்க போயிட்டு வந்தானா, பிரசாதம் கொடுத்தான். அந்த கோயிலோட விசேஷம் என்ன தெரியுமா? அந்த கோயிலுக்கு போன உடனே குழந்தை பிறந்துருமா. கோயிலுக்கு போனா மட்டும் இல்ல, கோயில் பிரசாதத்தை எடுத்துக்கிட்டாலே குழந்தை பிறக்கும்னு சொன்னான். நானும் நமக்கு சீக்கிரமா குழந்தை பிறக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு பிரசாதத்தை வாங்கிட்டு வந்தேன். ம், உனக்கு குழந்தை உண்டானதுக்கப்புறம் நாம ஒரு வாட்டி போயிட்டு வந்துடலாம், ஓகேவா?
வழக்கமா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் நம்ப மாட்டேன் சந்துரு.
ஆமா, நம்ப மாட்டேன்தான். ஆனா இப்போ குழந்தை வேணுங்கிற ஆசை மனசுல இருக்கு. என்னமோ யார் என்ன சொன்னாலும் நம்பிக்கை வந்துடுது. சரி, நீ இந்த குங்குமம் வச்சுக்கோ, நான் போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன். ம், இந்தா வச்சுக்கோ, சரியா?
சந்துரு எவ்வளோ கனவோட இருக்கான். படபடன்னு பேசுறதுலயே அவன் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்கிறது தெரியுது. அவன் கையில ஒரு குழந்தைய கொடுத்து அவனை சந்தோஷப்படுத்த முடியாத பாவியா இருக்கேனே.
இந்த பொல்லாத உலகத்திலே ஏன் என்னை படைத்தாய் இறைவா? வலி தாங்காமல் கதரும் கதறல் உனக்கே கேட்கவில்லையா? எட்டு திக்கோடும் இருப்பவன் நீ எங்கு போய் தொலைந்தாய் இறைவா? கருங்கல்லான உனை நான் பொழுதும் தொழுதேன் போதவில்லையா? வாடி வதங்கும் ஏழையை நீயும் வதைத்தாலாகுமா? கோடி விளக்கை ஏற்றி நீ ஊதி அணைத்தால் நியாயமா? கண்ணீரே வழித்துணையா நின்றேனே இது விதியா? எல்லாமே தெரிந்தவன் நீ மனமில்லையா?
இந்தாமா.
அக்கா இந்தாங்க.
Thank you.
ம்.
காசு வாங்கிட்டியா?
ஆ
ஆ.
ஆ, என்ன தங்கச்சி சமாளிச்சிட்டீங்களா?
வந்துட்டீங்களா?
நாலஞ்சு பேர் தான் இருக்காங்க போலயே.
அட நீங்க வேற சின்ன தம்பி, நாலஞ்சு பேர்லாம் கிடையாது.
ஆ
ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்க வந்து பாத்துருக்கணும்.
ம். ம்.
அவ்ளோ கூட்டம்.
ஆ.
ஆ
சோஷியல் மீடியால பாட்டி போட்ட வீடியோவும் ஐஸ்வர்யா போட்ட வீடியோவும் நல்லா ரீச் ஆயிடுச்சு போல.
அப்படியா?
அந்த தோசை வேணும் இந்த தோசை வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
ஆ ஆ ஆ
எங்களால கொடுக்க முடியாம போயிடுச்சு. நிறைய பேர் திரும்பி போயிட்டாங்க.
திரும்பி போயிட்டாங்களா? ஏ தாய்க்கிழவி, உனக்கு கொஞ்சமாச்சும் கூறுவாரு இருக்கா?
ம். ம்.
ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போனா இப்படிதான் வந்தவங்களாம் திரும்பி போக விடுவியா? அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தோசைன்னு சுட்டா கூட ஒரு மணி நேரத்துக்கு பதினஞ்சு தோசை சுடலாம். இல்ல இல்ல பன்னெண்டு தோசை சுடலாம். கணக்கு ரொம்ப முக்கியம்.
ஆ, அ, அ.
ஆர்டரை முத நாளே கொடுக்க முடியாம இப்படி என் பேரை கெடுத்து வச்சிருக்கே கிழவி.
சூடு வச்சிருவேன் அப்படியே வாயில. நானும் சுட்டு கொடுத்துட்டு தாண்டா இருக்கேன். கூட்டம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, நான் என்னடா பண்ண முடியும்?
ஆ, நீ சுட்ட லட்சணம் எனக்கு தெரியாது.
ஆ?
இடையில இடையில போனை நோண்டிட்டு இருந்திருப்ப.
ஆ, பாரு தாயி, நானா போன நோண்டானா? பாரு எப்படி பேசுறான்னு.
ஆ ஐயோ இல்ல சின்ன தம்பி, பாட்டி போனெல்லாம் நோண்டல, சின்சியரா தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்,
ம்,
கூட்டம் தான் அதிகமாயிடுச்சு, அதுதான் உண்மை.
ச்சே, ஒரு தடவை இல்லைன்னு போனவங்க திரும்ப வருவாங்களான்னு தெரியலையே. நான் இருந்திருக்கணும்.
ஆமா, இருந்திருந்தா நாலு கிழிச்சிருப்ப.
கிழவே, உன் வாயை கிழிக்கிறேன் ஒரு நாள்.
ம்.
ஆ இங்கே தானா இங்கே தானா. நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
பாஸ் பாஸ் இருங்க இருங்க, நான் வரேன். சின்ன சின்னதா ஊத்துனா கூட பத்து தோசை சுடலாம் போல. இவ்வளோ பெரிய கல்லு எங்க இருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
சொல்கிறேன்,
ஆனா இவ்வளோ பெரிய கல்லுக்கு நம்ம கடையில அடுப்பு போட முடியாதே, இடம் பத்தாது பாஸே.
இதை நம்ம கொஞ்சம் தள்ளி போட்டுப்போம்.
அங்கேயா?
ஆ
ஆ சரி போலாம்.
ம் இரு இரு நான் எடுக்கிறேன்.
ஆ ஆ பாஸ் பாஸ் இருங்க, இந்த வேலையை செய்யறதுக்கு தானே நான் இருக்கேன்.
அட பரவாயில்ல வீடு என்ன.
நீங்க தள்ளி நில்லுங்க, நான் பாத்துக்கிறேன். பாஸே ஒரு கை போடுங்க.
ம்
ஐயோ ஐசமா,
ஐயோ ஐஷு,
ஏய் ஐஷு, என்னாச்சு?
ஐயோ
ஹே பார்த்து பண்ண மாட்டியா?
ஐயோ ரத்தம் வருதே.
ஐஷுமா,
ஐஷு, வலி அதிகமா இருக்கா?
ஐயோ,
ஐயோ
அறிவில்ல உனக்கு?
ஐஷு,
ஒரு மேனஸ் வேண்டாம்.
அம்மாடி, எங்க ஊர்ல கையில அடிபட்டா இப்படிதான் பண்ணுவோம். அந்த பழக்கத்துல பண்ணிட்டான். இவனை தப்பா நினைக்காதம்மா, இவன் வெள்ளந்தி பையன்.
ஐஷு, சின்ன தம்பி ஏதோ இன்னசென்ட்டாக பண்ணிட்டான், அதை நீ தப்பா எடுத்துக்காத.
ஆ ஐஷு, இங்க காட்டு, இங்க வா. சின்ன காயம்தான், நான் மருந்து போடுறேன், வா வா ஐஷு. ரொம்ப வலிக்குதா? ஆ?
டேய் சின்ன தம்பி, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி பட்டிக்காடாவே இருப்ப? நம்ம ஊர்ல நடக்கிற மாதிரி இங்க நடக்க முடியுமா? அவ ஒரு வயசு பொண்ணு, நீ எப்படி அவகிட்ட இப்படி நடந்துக்கலாம்?
ஆ, பாட்டி, சின்ன தம்பி மேல எந்த தப்பும் இல்ல. அவன் இன்னசென்ட்டா தான் பண்ணிட்டான். நான் தான் அவன் மேல சட்டுன்னு கோவப்பட்டுட்டேன். அவனை திட்டாதீங்க. ஆம், சாரி சின்ன தம்பி.
ஐயோ ஐசுமா, பரவாயில்ல, நான் ஒரு பட்டிக்கட்டனாவே நடந்துக்கிட்டேன். அதுக்கு தானே திட்டினீங்க. நான் ஒன்றும் தப்பாலாம் நினைக்கலங்க.
ஆம், நான் தான் சாரி கேட்டுட்டேன்ல, அப்புறம் என்ன சின்ன தம்பி?
ஐயையோ ஐசுமா, நான் ஒன்றும் கோபம்லாம் படலை. உங்கள் மேலே போய் நான் எப்படிம்மா கோவப்பட முடியும்?
சரி, அப்படின்னா எப்பவும் போல பேசு. இப்ப நீ பேச போறியா இல்லையா? இப்ப நீ பேசலன்னா நான் தோசைக்கல் மேல கை வச்சிருவேன்.
ஐயோ ஐசுமா, அப்படியெல்லாம் பண்ணிட வேணாமா.
ஐயோ
நீங்கள் வேற, நானே ஃபீலிங்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரெண்டு தடவை சுட்டுக்கிட்டேன்.
டேய்.
ஆ, பொன்னிமா,
ஆ, என்னடா செந்தில்?
இல்லை நாளைக்கு ஹெல்த் மினிஸ்ட்ரி கிட்ட இந்த ஃபைலை சப்மிட் பண்ணணும். அதான் ஒரு சைன் பண்ணீங்கன்னா.
அப்படியா? என்ன ஃபைல்ஸு குடு.
ம் இதோ இதில் டெலிவரி என்ன தேதியில என்ன கொடுத்தோன்னு ஸ்கெடியூலில் இருக்குமா, அதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். சைன் மட்டும்.
ம்
ஆ, பொன்னியம்மா அசோசியேஷனில் எலெக்ஷனில் நிற்கிற பற்றின ஒவ்வொரு அப்டேட்டும் வெளியே வரணும்னு பூஜா சொல்லியிருக்கா. இது எப்படி நம்ம பொன்னியம்மாட்ட கேட்குறது?
ம் செந்தில், இந்த மாதிரி ஸ்கெட்யூல் போடுறதெல்லாம் முக்கியம் இல்ல.
ஆ
ஆனா அதுக்கேத்த மாதிரி எல்லா மெட்டீரியலும் டேட்டுக்கு கரெக்டா ரெடியா இருக்கணும். சரியா?
ஆ சரிங்கம்மா, நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
ம்.
அ- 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 அப்புறம் அம்மா,
ம்.
அசோசியேஷன் செக்ரட்டரி போஸ்ட்டுக்கு எலெக்ஷனில் நிற்க போறீங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணி வைக்கணும்னு சொன்னீங்கன்னா அதை நான் ரெடி பண்ணிடுவேன்.
டேய், என்னடா நல்ல விஷயத்த பத்தி தானே கேக்குற, எதுக்கு பயப்படுற?
இல்லை இல்லை, பயப்படலாம் இல்லைம்மா.
ம். அப்புறம் ஏன்டா முகம்லாம் இப்படி வெறுத்திருக்கு?
அ, அ, அது என்னன்னு தெரிலம்மா, இப்போலாம் ரொம்ப வேர்க்குது.
ஆ, சரிடா, ஒழுங்கா நேரா நேரத்துக்கு சாப்பிடு. முதல் போய் டாக்டர் கிட்ட செக் பண்ணு, சரியா?
சரிங்கம்மா.
ஆ, அப்புறம் இந்த அசோசியேஷன் செக்ரட்டரி போஸ்டுக்கு நான் நிக்க போறதில்ல.
அ, அப்படிங்களாம்மா? சரிங்க. ம்.
ஆமா செந்தில், அங்கிள் வேண்டான்னு சொல்லிட்டாரு. அதனால நீ எந்த டாக்குமெண்ட்டும் ரெடி பண்ண வேண்டாம், சரியா? ம், ஓகே.
சரிங்கம்மா, அப்போ நான் ரெடி பண்ணிடுறேன். ம்.
மா, மா, ஒரு குட் நியூஸ் மா.
ஆ, என்னடி இவ்ளோ சந்தோஷமா இருக்கே, என்ன விஷயம்?
மா, சூர்யான கடையில வெரைட்டியான மூலிகை தோசைலாம் போடுறாங்களாமா. சிறுதானியத்தை யூஸ் பண்ணி வெரைட்டியான ஃபுட்டை ரெடி பண்றாங்களாம். ரொம்ப டேஸ்டா இருக்காமா. சோஷியல் மீடியால நிறைய பேர் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க.
அப்படியா?
ம், பாருங்கம்மா.
காட்டு பார்க்கலாம். இந்தா. பரவாயில்ல, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறமா அவனுக்கு ஒரு முன்னேற்றம். எனிவே நல்லா இருக்கணும்.
மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட அண்ணன் கடையில போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்கம்மா. நான் மட்டும்தான் இன்னும் சாப்பிடவே இல்லை. அண்ணனோட தங்கச்சின்னு சொல்லிக்க நான் வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன், துக்கப்படுறேன், துயரப்படுறேன்.
ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க, அப்படியே உன்ன மண்டையிலே போடுவேன். நாமளும் போலாண்டி. சரி, உங்க அப்பா இங்கே?
அப்பா அத்தை கூட உட்காந்து பேசிட்டு இருக்காரு.
அப்படியா? அவங்க பேச ஆரம்பிச்சா ரெண்டு மணி நேரத்துக்கு பேசிட்டு இருப்பாங்க.
ம்,
அவங்க பேசி முடிக்கிறதுக்குள்ள போயிட்டு வந்துடலாம். சரி, நீ கிளம்பு வா.
சரிம்மா, நான் போய் ஹேண்ட்பேக் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ, போ.
மேடம், மேடம், ஒரு குட் நியூஸ்.
ம். ம்.
கை கொடுங்க, கை கொடுங்க மேடம்.
ம். என்ன
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
என்ன குட் நியூஸ்?
பொன்னி எலெக்ஷன்ல நிக்கலன்னு முடிவெடுத்துட்டாங்களாம். இப்பதான் செந்தில் ஃபோன் பண்ணா. ரொம்ப ஹாப்பியா இருக்கு மேடம்.
அவ எங்க முடிவெடுத்தா? நான் தானே அவளை முடிவெடுக்கவே வச்சேன்.
ஆ, நீங்க முடிவெடுக்க வச்சீங்களா? என்ன மேடம் சொல்றீங்க?
ம்.
ஆச்சரியமா இருக்கே, என்னால நம்பவே முடியல. பொன்னி உங்க எதிரி, அவங்கள எப்படி உங்க விருப்பத்துக்கு நீங்க முடிவெடுக்க வச்சீங்க?
இதுக்கு முன்னாடி எனக்கு இப்படி ஒரு ட்ரம்ப் கார்டு கிடைக்கல. அதான் தேவையில்லாம பொன்னியோட ஸ்ட்ரெயிட்டா மோதி என் டைமை நான் ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டேன். இப்பதான் எனக்கு அந்த ட்ரம்ப் கார்டே கிடைச்சிருக்கு. இனிமே எனக்கு எதை பத்தியும் கவலை இல்லை. இங்க உட்காந்துக்கிட்டே இனிமே பொன்னி என்ன முடிவெடுக்க வைக்கணுமோ அதை எடுக்க வைப்பேன். பொன்னி இனிமே ஏன் ரிமோட்ல ஆப்ரேட் ஆகுற ஒரு toy card, that's all.
Madam madam please madam, அந்த ரிமோட் என்னன்னு எனக்கும் சொல்லுங்க மேடம். அது தெரியாம தான் பொன்னி விஷயத்துல நான் கோட்டை விட்டுட்டேன்.
ம், என் கூட தானே இருக்க போற, போக போக நீயே தெரிஞ்சுப்ப. எல்லா விஷயத்தையும் ஒரே நாள்ல தெரிஞ்சுக்கிட்டா லைஃப்ல ஒரு சுவாரஸ்யமே இருக்காது. பார்கவி, ஃபைல் எடுத்துட்டு வா போலாம்.
என்ன பண்ணிருப்பா? என்ன பண்ணி பொன்னிய எலெக்ஷன்ல நிக்க விடாம பண்ணிருப்பா? அன்னைக்கு நாம பாக்கும்போது போன்ல வேலுச்சாமி கிட்ட தானே பேசினா. வேலுச்சாமி கிட்ட சொல்லி பொன்னிய எப்படி எலெக்ஷன்ல போட்டி போடாம இருக்க வைக்க முடியும்? ம், அப்படியே இருந்தாலும் வேலுச்சாமி எதுக்கு மாயாவோட பேச்சு கேட்கணும்? அன்னைக்கு கூட வேலுச்சாமி இங்க வந்து மாயா கிட்ட கையெடுத்தெல்லாம் கும்பிட்டு பேசிட்டு இருந்தாரு. ஊர் திருவிழால மாயாவை வெட்டிருவேங்கிற அளவுக்கு கோவமா பேசினவரு இங்க எதுக்கு வந்து கையெடுத்து கும்பிட்டாரு? அப்போ வேலுச்சாமி தான் மாயாவோட ட்ரம்ப் கார்டா? மாயா, பொன்னி, வேலுச்சாமி இந்த மூணு பேருக்கும் இடையில ஏதோ ஒண்ணு ஓடுது. அது மட்டும் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டா போதும். அந்த மாயா, அந்த பொன்னி ரெண்டு பேருக்கும் பூஜாவோட கேம் என்னன்னு காட்டுறேன். அத சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன்.
பவி, சூர்யா.
அத்தை,
மா,
அண்ணா,
என்னம்மா திடீர்னு ஒரு ஃபோன் கூட பண்ணாம வந்திருக்கீங்க?
அண்ணி
ஆ
ஏ பிரியா,
எப்படி இருக்கீங்க?
டேய், என் பையனோட கடைக்கு வர்றதுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வரணுமா? நானே வரக்கூடாதா?
கடையே உங்க பேர்ல தான் இருக்கு அத்தை. நீங்க ஏன் ஃபோன் பண்ணிட்டு வரணும்?
ஆ, அப்படி சொல்லு.
சீக்கிரம் ஊத்துடா, ரொம்ப நேரமா வெயிட் பண்றாங்க.
பரவாயில்லடா, கடைய வேற லெவலுக்கு கொண்டு போயிட்ட.
மா, இந்த டெவலப்மெண்ட்டுக்கு நீங்க தானம்மா காரணம். உங்களுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும்.
டேய், என்னடா நன்றி அது இதுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்க.
குலதெய்வ கோவிலுக்கு வந்தா வாழ்க்கையில நல்லது நடக்கும்னு சொல்லி நீங்க தானே அத்தை கோயிலுக்கு வர சொன்னீங்க. அங்கிருந்து தான் இதுக்கான வேலையெல்லாம் ஆரம்பிச்சுது.
ம்.
மா, முதல்ல உட்காருங்கம்மா. பிரியா வா.
வா பிரியா, உட்காரு வா.
வா.
அக்கா உட்காராதீங்க அங்க.
ஆ, ஏன் என்னடா?
ஏய் சின்ன தம்பி, எங்க அம்மாப்பா.
யாரா இருந்தா என்ன பாஸ், இந்த சின்ன தம்பி சொன்னா அங்க உட்காரக்கூடாது, அவ்வளவுதான்.
ம்.
துளியிலே ஆட வந்த வானத்து மின்விளக்கே. சேரை நல்லா தொடச்சி அதுக்கப்புறம் உட்கார வைக்கிறது தானே நம்ம பண்பாடு.
ஓ
உட்காருங்கக்கா, உட்காருங்க பாப்பா.
ம், சரி.
ம்.
அம்மா, இவன் பேர் சின்ன தம்பி.
வணக்கம்க்கா.
ஆ, வணக்கம்.
அம்மா ஒரு நிமிஷம். சாந்தா பாட்டி, ஐயோ சாந்தா ஆண்டி இங்க வாங்க.
பாசு எதுக்கு?
கூப்பிட்டியாப்பா?
ஆ, இவங்க தான் எங்க அம்மா.
எது இவங்க ஆண்டியா? இதெல்லாம் உனக்கு ஓவரா தெரியலையா?
ஆ
ஓய், என்ன ஓவரு? உன்னை விட நான் பத்து வயசு தான் ஜாஸ்தி.
ஐயோ.
அப்புறம் ஆண்டின்னு கூப்பிடாம பாட்டின்னு கூப்பிடுறதா?
அப்ப வேணா நான் உங்களை அக்கான்னு கூப்பிடவா? சாந்தா அக்கா.
ரொம்ப சுட்டியா இருக்கா. பா, சமத்தா பேசுறா. ம். ம்.
அம்மா, இவங்க ரெண்டு பேரும் தான் சிறுதானிய உணவகத்தை ஆரம்பிக்கிறதுக்கு காரணமே. இவங்க திருவிழால மூலிகை தோசைலாம் போட்டு வித்துட்டு இருந்தாங்க. அங்கிருந்து தான் கூட்டிட்டு வந்தோம்.
அத்தை, இந்த மாஸ்டர் பிளானே ஐஸ்வர்யாவோடது தான்.
அப்படியா?
ஆ.
ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இவங்க கூப்பிட்ட உடனே வந்திருக்கீங்களே, எவ்வளோ பெரிய மனசு.
ஆண்டவை சொல்றான், சின்ன தம்பி செய்றான். இங்க இது இப்படிதான் நடக்கணும்னு ஆண்டவை எழுதி வச்சிருந்தானா அதை யாராலையும் மாத்த முடியாது.
ஐயோ, நல்ல மிமிக்ரி பண்றீங்க தம்பி.
மிமிக்ரி மட்டும் இல்லக்கா, தோசை கூட நல்லா ஊத்துவேன்.
ஆ.
அஞ்சே நிமிஷத்துல அஞ்சு வகையான தோசையை சுட்டுட்டு வந்துடுறேன். அப்படியே உட்காந்துருங்க.
ஆமா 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 ஆமா.
ம்.
என்ன ஆமா ஆமா ஆண்டின்னு சொன்னதும் வாயை பொளந்துட்டு நிக்கிறியா? போ, அங்க ஆப்பம் கேக்குறான் பாரு, என்னன்னு பாரு போ.
போடா.
ஆ, இந்தாங்க இந்தாங்க சாப்பிடுங்க.
ம், தேங்க்யூப்பா.
உன்னோட கர்ப்பப்பை ரொம்ப வீக்கா இருக்குமா. உனக்கு குழந்தை உண்டாகிறதுல பெரிய பிரச்சனை இருக்குமா. குழந்தை உண்டாக வாய்ப்பே இல்லைன்னு சொல்லலாம்.
ஸ்வேதா, ஜூஸ் எடுத்துக்கோ. ஸ்வேதா, இந்தா ஜூஸ். ஸ்வேதா, ஸ்வேதா, என்னடி ஆச்சு?
அது
இதுக்கு முன்னாடி மீட் பண்ணும்போது இருந்த ஸ்வேதாவா நீ? என்ன ரொம்ப அப்செட்டா இருக்க?
ஆமாண்டி, அதை எங்க போய் காட்டுறதுன்னு கூட எனக்கு தெரியல. அதான் நேரா உன்கிட்ட வந்துட்டேன்.
ஏய், இந்த ஷார்ட் பீரியட்ல அப்படி என்னதாண்டி ஆச்சு?
நான் என்ன பண்றது? யார்கிட்ட போய் சொல்றது?
அப்படியா சொன்னாங்க? ஏன் அப்படியெல்லாம் ஒன்னும் இருக்காதுடி. நீ அழாத. நீ கன்ஃபியூஸ் ஆகாம என் கூட வா. வேற ஒரு ஸ்பெஷலிஸ்டா பார்த்து நம்ம செகண்ட் ஒப்பீனியன் கேட்கலாம்டி.
அவங்க என் ஃபேமிலி டாக்டர் தான். அவங்க ட்ரீட்மெண்ட்ல தப்பு இருக்காது.
அப்படியே இருந்தாலும் அதுக்கு ஒரு ரெமெடி கண்டிப்பா இருக்கும். அதை நம்ம கண்டுபிடிப்போம்.
இல்ல பிரீதா, ஒரு பர்சன்ட் ஹோப் இருந்திருந்தா கூட டாக்டர் கண்டிப்பா ட்ரீட் பண்ணிருப்பாங்க.
ப்ளீஸ் டி, அழாதடி. உன்னை அன்னைக்கு அப்படி சந்தோஷமா பார்த்துட்டு இப்படி நீ அழறத பாக்குறது ரொம்ப கஷ்டமா இருக்குடி.
அழவே பிடிக்காத எனக்கு இப்போ ஓன்னு கத்தி அழணும் போல இருக்குடி.
ஏய், ஸ்வேதா ப்ளீஸ் ஸ்வேதா, அழாதடி அழாதடி.
இப்படியெல்லாம் எதுவும் நடக்கும்னு யாரும் ஒரு செகண்ட் கூட நினைச்சு பார்க்கல.
அன்எக்ஸ்பெக்டட் திங்ஸ் எல்லாம் சில சமயத்துல நம்மள மொத்தமா சாச்சிரும். ஆனா நீ இப்படி உன் மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்கிட்டு இருக்கிற விஷயம் இது இல்லடி. சந்துருக்கிட்டையும் அப்பா அம்மா கிட்டையும் இந்த விஷயத்த ஷேர் பண்ணிடு. அப்படி ஷேர் பண்றதுனால நீ கொஞ்சம் ரிலீஃப் ஆகலாம்ல.
எப்படி? அதுக்கு வாய்ப்பே இல்லை. பேரனை பார்த்தாதான் என் வாழ்க்கை முழுமையாகும்னு சொல்லி காத்துட்டு இருக்கிற என் அப்பா பிறக்கிற காலம் தெரியறதுக்கு முன்னாடியே குழந்தைக்கு வேணுங்கிறதையெல்லாம் ஆசை ஆசையா வாங்கி வச்சு சேர்த்துட்டு இருக்கிற சந்துரு, இவங்க கிட்ட எல்லாம் போய் எனக்கு குழந்தை பொறக்க வாய்ப்பே இல்லைன்னு நான் நான் எப்படி சொல்றது?
<laughs>